ரெண்டு ஸ்பூன் போதும். உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon Lion date syrup.
Lion Date Syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
ஹிந்தி திரையுலகின் முன்னணி நடிகர்களில் ஒருவர் சைஃப் அலிகான். அவரது மனைவி பிரபல நடிகை கரீனா கபூர். மும்பை பாந்த்ரா மேற்கில் உள்ள பங்களாவில் குழந்தைகளுடன் வசித்து வருகின்றனர். இன்று அதிகாலை சைஃப் அலிகானும் குடும்பத்தினரும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். இரண்டு முப்பது மணி அளவில் வீட்டினுள் ஒரு திருடன் புகுந்துள்ளான். சைஃப் அலிகான் அறை பக்கம் சென்றுள்ளான். சத்தம் கேட்டு விழித்த சைஃப் அலிகான் திருடனை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். அவனை பிடிக்க முயற்சித்தார். சத்தம் கேட்டு வீட்டில் வேலை பார்க்கும் மூன்று ஊழியர்களும் ஓடி வந்தனர். அதற்குள் திருடனுக்கும் சைஃப் அலிகானுக்கும் கைகலப்பு ஏற்பட்டது. மாட்டிக்கொள்வோம் என பயந்த திருடன் கத்தியை எடுத்து சரமாரியாக குத்தினான். சைஃப் அலிகானுக்கு முதுகு உள்ளிட்ட இடங்களில் கத்தி குத்து விழுந்ததால் நிலை குலைந்தார். திருடன் தப்பி ஓடிவிட்டான். வீட்டில் வேலை செய்த ஊழியர்கள் திருடனை பிடிக்க முயன்றும் முடியவில்லை. ரத்தம் கொட்டிய நிலையில் அவரை ஊழியர்களும் குடும்பத்தினரும் மும்பையில் உள்ள லீலாவதி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு அவருக்கு ஐசியூவில் தீவிர சிகிச்சை அளிக்கப்படுகிறது. மொத்தம் ஆறு முறை திருடன் கத்தியால் குத்தியுள்ளான். அதில் இரண்டு குத்து ஆழமாக விழுந்துள்ளது என டாக்டர்கள் தெரிவித்தனர். இதன் காரணமாக முதுகு தண்டுவடம் அருகே ஆபரேஷன் செய்துள்ளதாக மருத்துவமனை வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. லீலாவதி மருத்துவமனையின் தலைமைச் செயல் அதிகாரி டாக்டர் நீரஜ் உத்தமானி கூறியதாவது: சைஃப் அலிகான் அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டார். ஆறு இடங்களில் கத்தி குத்து காயங்கள் இருந்தன. இப்போது அவரது உடல்நிலை சீராக உள்ளது. உயிருக்கு ஆபத்து இல்லை. தொடர்ந்து டாக்டர்கள் கண்காணித்து வருகின்றனர் என டாக்டர் நீரஜ் உத்தமானி கூறினார். சைஃப் அலிகான் வீட்டில் திருட்டு முயற்சி நடந்தது. அவர் தற்போது மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டுள்ளார். ரசிகர்கள் பதற்றப்பட வேண்டாம், போலீசார் விசாரிக்கின்றனர் என சைஃப் அலிகானின் டீம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. இதனிடையே தப்பிய திருடனை பிடிக்க ஏழு தனிப்படைகளை மும்பை போலீசார் அமைத்து தேடி வருகின்றனர். சுற்றுவட்டார பகுதிகளில் நான்கு தனிப்படையினரும் மும்பைக்கு வெளியே மூன்று தனிப்படையினரும் திருடனை தேடி வருவதாக போலீஸ் அதிகாரிகள் கூறினர். சைஃப் அலிகான் சுவிட்சர்லாந்தில் குடும்பத்துடன் புத்தாண்டு கொண்டாடினார். கடந்த வாரம்தான் மும்பை திரும்பினார். வந்த சில நாட்களுக்குள் இப்படி ஒரு சம்பவம் நடந்துவிட்டது என ரசிகர்கள் வருத்தத்துடன் கூறினர். வீடு புகுந்து சைஃப் அலிகானை திருடன் கத்தியால் குத்திய சம்பவம் மும்பையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.